Hi hello friends, welcome to Selson Prints. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா idli dosa batter packing covers பற்றி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். Idli dosa batter இப்போ உள்ள பீக்கில் உள்ள பிஸ்னஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா idli dosa batter making. So அந்த இட்லி தோசை பேட்டருக்கு தேவையான கவர்ஸ் வந்து நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Idli dosa batter covers, அந்த கவர்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா multi colour, double colour and single colour இந்த மாதிரிக்கு வெரைட்டி ஆஃப் கவர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களோட தேவைக்கு உங்களுக்கு என்ன கவர் என்ன கலரில் தேவைப்படுதோ, எத்தனை கலரில் தேவைப்படுதோ உங்கள் பிராண்ட் நேமிங்கோட நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் இப்போ நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு சிங்கிள் கலரில் கவர் வேணும் அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரிக்கு பண்ணுறவங்களுக்கு அவங்களோட ஓன் பிராண்ட் நேம் போட்டு சிங்கிள் கலர் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி டபுள் கலரில் பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். மல்டி கலர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மல்டி கலர்னா இட்லி தோசை படம், இப்போ உதாரணத்துக்கு இட்லி தோசை படம் போடுறீங்க அப்படின்னா இட்லி தோசை படம் போட்டு வர எல்லாமே மல்டி கலர்ஸ் கவர்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி மல்டி கலர்ஸில் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த கவர்ஸ் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் கவர்ஸ் பிரிண்டிங் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ஹை கிளாரிட்டியாக அந்த ஹை குவாலிட்டியில் இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இட்லி தோசை படம் உங்களுக்கு நேச்சுரலாக வந்திருக்கும். இந்த சாமி படம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாக வந்திருக்கும். ஸோ இந்த மணிக்கு front 4 colour, back 1 colour, இந்த மணிக்கு மல்டி கலரில் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு சிங்கிள் கலரில் தேவை அப்படின்னா சிங்கிள் கலரில் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் ஃபினிஷிங்னா பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபினிஷிங்னா எந்த ஒரு அளவுக்கு ஹை குவாலிட்டி ஃபினிஷிங்கில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இட்லி தோசை படம்லாம் ஒரிஜினல் நேச்சுரலாக வந்திருக்கும். ஸோ இந்த மணிக்கு உங்களுக்கு தேவையான ஹை குவாலிட்டி பிக்சர்ஸ் போட்டு உங்களுக்கு தேவையான கவர்ஸ் எல்லாமே நம்ம ஹை குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஆர்டர்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம 30 kgலேருந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மல்டி கலராக இருந்தாலுமே 30 kgலேருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம், மினிமம் 30 கிலோ. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ காஸ்ட் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் இட்லி தோசை படம் இட்லி தோசை கவரே ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு ஃப்ளெக்ஸோவில் பண்ணும்போது உங்களோட டிசைனை வந்து ஒரு மோல்டு மணிக்கு பண்ணணும். அந்த மோல்டை வச்சு தான் நம்ம நெக்ஸ்ட்டு பிரிண்டிங் பண்ண முடியும். ஸோ அந்த மோல்டுக்காகிற காஸ்ட்டு தான் ஸ்டீரியோ காஸ்ட். நிறைய மக்களுக்கு இது தெரியல. அது தெரியாமல் நம்மகிட்ட என்ன கேட்காங்க அப்படின்னா எதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் போடுறீங்க, எக்ஸ்ட்ரா பே பண்ணணுமா, எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் அப்படின்னு தான் நம்மகிட்ட கேட்காங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்க நீங்கள் உங்களோட டிசைனை வந்து இப்போது இந்த LKS அப்படின்னு ஒரு இது இருக்குன்னா இந்த டிசைனை வந்து ஒரு மோல்டு மணிக்கு பண்ணணும். அந்த மோல்டை வச்சு தான் நம்ம அந்த கவரில் பிரிண்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கான காஸ்ட்டு தான் ஸ்டீரியோ காஸ்ட்டு.
முடியாது.
கவர்ஸை பொறுத்தளவுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இட்லி தோசை மாவு அப்படின்னாலே காமனாக ஃப்ரீசரில் வைப்பாங்க, ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ வைக்கும் போது உங்களுக்கு அந்த இங்க் வந்து உரியாது. நீங்கள் ஃப்ரீசரில் வச்சாலும் ஓகே தான், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஓகே தான், அந்த வந்து இங்க் வந்து உரியாது. அதுக்கு வந்து நம்ம கேரண்டி கொடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து சீலிங் கம்ப்ளைண்ட். மாவு ஐட்டத்தை பொறுத்த, லிக்விட் ஐட்டத்தை பொறுத்தளவுக்கு சீலிங்கில் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மணிக்கு கம்ப்ளைண்ட்ஸும் நம்ம இதில் வராது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு 30 kg இல்லை 40 kgs பண்ணுறீங்க அப்படின்னா சாலிடாக உங்களுக்கு 1 kg compulsory waste வரும். நீங்கள் எவ்வளோ தூரம் நம்ம பார்த்து எடுத்து அந்த வேஸ்டேஜ் எடுத்தாலுமே உங்களுக்கு பண்டலில் வரும்போது 1 கிலோ கிட்ட வேஸ்டேஜ் கம்பல்சரியாக வரும். ஸோ நம்ம அந்த வேஸ்டேஜ்க்கான காஸ்ட்டை லெஸ் பண்ணி தான் உங்களுக்கு நம்ம பில் போடுறோம். ஓகேவா? ஸோ மேலும் விவரங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைகள் இருக்குது, இட்லி தோசை கவருக்கு மாவுக்கான கவர்ஸ் தேவைப்படுது, பேக்கிங் கவர்ஸ் தேவைப்படுனா தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். Thank you.